குருவே துணை. குரு வாழ்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பெறை போலேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். குரு வாழ்க. இந்த பிரபஞ்சத்தை வணங்கி இப்போ நான் வந்து அதாவது வந்து ஒரு ஜோதிடம் வந்து ஒரு அபயோகமாக அல்லது ஒரு யோக ஜாதகமா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக சில கருத்துக்களை நான் இங்கே எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அதாவது வந்து இப்போ சமீப காலத்தில் வந்து என்கிட்ட வந்து ஒரு கஸ்டமர் வந்தார், ஒரு கிளைண்ட்டு. அதாவது வந்து 11/1/2006 அவர் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தார். அவருடைய பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 19/7/1982. இதை நீங்கள் நல்லா குறிச்சிக்கிறதுனா குறிச்சிக்குங்க. 19/7/1982 திங்கக்கிழமை வருது, தமிழ் மாதம் ஆடி 3ஆம் தேதி. அவர் பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:31. அவர் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம், 1ஆம் பாதம், மிதுன ராசி. அப்போ லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னம் வந்திருக்குது. இவர் வந்து இந்த வழியாகவே ஒரு 7-8 வருஷம் இதுலையே தான் போயிட்டு இருந்தாராமா. இவர் வந்து ஜாதகம் பார்த்தா எப்பவும் இங்கே கூட்டமாக இருக்குது, ஆனால் பார்க்கணும் பார்க்கணுன்னு நினைப்பேன், அப்புறம் என்னுடைய தலைவிதி எது அப்படின்ட்டு போயிடுவேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு 7-8 வருஷம் கழிச்சு தான் என்கிட்ட வந்து பார்க்க வந்திருக்கிறாரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம போன மாதம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்ததுனால சரி இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு போட்டு வந்தார். அப்போ அவர் வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. ஜாதகம் பார்க்கும்போது அவர் அப்படியே மெய் சிலிச்சிட்டார். அப்படியே நம்ம அவருடைய கட்டத்தை வந்து அவர் ஜாதகம் பிறந்த தேதி நேரம், ஏன்னா வந்து அவங்க அம்மா வந்து இந்து, அப்பா வந்து கிறிஸ்டின், அதனால் அவர் பேர் வந்து தமிழ் பேர் தான் வச்சுருக்கிறாங்க, ரமேஷ் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்தை வந்து கொடுத்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா வயது 43 வயசாச்சு. இன்னும் வந்து திருமணம் ஆகலை. 43 வருஷம் 5 மாதம் ஆயிருக்குது, இன்னும் திருமணம் இல்லை. அப்போ என்ன காரணம் நம்மளுக்கு வந்து ஏன் வந்து எல்லா இந்துக்கள் எல்லாமே கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாமே பொருத்தம் பார்க்குறாங்க, கல்யாணம் பார்க்குறாங்க. என்னை நிறையா முறையாக சொன்னாங்க, போய் பாருடா பாருடான்னு சொன்னாங்க. எனக்கு இது மேலே எல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை இல்லைங்கிறக்காக நான் வருவேன், பார்ப்பேன், போயிடுவேன், இந்த இதே வழியாக தான் வருவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அன்றைக்கி வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு அவருடைய ஜாதகத்தை கொடுத்தாரு. அப்போ நம்ம யோக ஜாதகமாக அபயோக ஜாதகமாங்கிறத நம்ம ஒன்று தீர்மானம் பண்ணுறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா லக்கணம் கடக லக்கணம். அந்த கடக லக்கணம் அப்படின்னா அந்த கடக லக்கணத்துக்கு 2ஆம் மாதி சூரியன் வந்து லக்கணத்திலேயே உட்காந்துருக்கிறார். அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது சூரியன் வந்து தன்னுடைய வீட்டுக்கிற மறைவுஸ்தானமாக மறைஞ்சிக்கிறாரு. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்தில் வந்து குரு வந்து பலம் இழந்துட்டார். அதாவது வந்து குரு வந்து 5வது வீட்டில் வந்து அவர் எந்த நட்சத்திரம்னா ராகு பகவானுடைய நட்சத்திர சாரம் வாங்கி ராகு வந்து 12ல் உட்காந்துக்கிறார். அப்போ 12ஆம் இடத்துல வந்து எந்த 5 கிரகங்கள் வந்து அங்கே உட்காந்துக்குது. அதாவது புதன், ராகு, சந்திரன், சுக்கிரன். இப்போ இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிக்குது. நம்மளுக்கு இது குரு பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 9க்கு அதிபதி, பாக்கியாதிபதி. அப்போ லக்னாதிபதி தன் வீட்டுக்கு 12ல் மறைஞ்சிட்டாரு. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 9ஆம் இடம்ங்கிறது நம்ம புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம பெரியோர்கள் செஞ்ச புண்ணியமெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இந்த 1 5 9க்குள்ளே தான் இருக்குது. அப்போ 9ஆம் இடம்ங்கிறது பார்த்தா இவங்க தொடர்ந்து வந்து 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த ஸ்தானம் எல்லாமே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கெட்டுப்போச்சு. அப்போ கெட்டுப்போச்சுன்னா இதுக்கு உடைய பலன் நம்ம என்ன சொல்லுவோம்? 7ஆம் இடம் கெட்டிருக்குது, 9ஆம் இடம் கெட்டிருக்குது. அப்போ 7ஆம் இடம் கெட்டிருக்குதுன்னா அவருக்கு என்ன, இன்னும் திருமணம் இல்லை, நீங்கள் எத்தனையோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் இன்னும் திருமணம் அமைஞ்சிருக்காது. உங்களுக்கு 5 கூடைய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரு. அப்போ அது பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு 5 கூடையும் 12ல் மறைஞ்சிருக்கிறனால புத்திர பாக்கியம் இல்லை. அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் அந்த அந்த ஸ்தானம் வலுவிழந்து கிடக்குது. அப்போ நம்மளுக்கு 5ஆம் இடங்கிறது முக்கியமான 5 1 5 9 இந்த ஸ்தானம் எல்லாமே இந்த ஜாதகத்தில் வலுவிழந்து கிடக்கிறதுனால இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும்? இந்த ஜாதகத்துக்கு ஒன்றா வந்து திருமணம் அமையல, இவங்க நினச்ச ஒரு தாய் ஸ்தானம் அப்படிங்கிறது 4 சனி செவ்வாய், 4ஆம் மாதி 12 மறைஞ்சிட்டாரு. அம்மாவுமே கஷ்டப்பட்டுருக்கு. அப்போ ஜாதகத்துக்கு வந்து அப்பா ஸ்தானங்கிறது நம்மளுக்கு 9ஆம் இடத்துக்கு அதிபதி 12 மறைஞ்சிட்டான். பூர்வ புண்ணிய சொத்து இல்லை உங்களுக்கு, பூர்வ புண்ணிய சொத்தெல்லாம் இழந்திருப்பீங்க, அது இல்லை, உங்கள் அப்பா இருக்க மாட்டார். அப்போ இதெல்லாம் சொல்லும்போது சொல்லிவிட்டு அவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். ஒரு திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரங்கள், அதாவது நம்ம கர்மம் பெற்ற நட்சத்திரம், அதாவது 14 நட்சத்திரத்தில் திருவாதிரையும் நம்ம கர்மா பெற்ற நட்சத்திரம்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரங்கிறது நம்மளுக்கு சிவன் பிறந்த நட்சத்திரம், சிவன் பிறந்த நட்சத்திரம் தான். ஆனால் வந்து இந்த நட்சத்திரத்தில் இவ்வளோ கர்மாக்கள் அடங்கி இருக்குதுன்னா திருவாதிரையில் பிறக்கிறவங்க எல்லாருமே யோகாதிபதியாக இருக்கிறது இல்லை. நிறைய பாவகர்மங்களை அனுபவிக்கிறதும் இந்த ஜாதகம் நிறையா இருக்கிறாங்க. அப்போ அது ஜாதக கட்டத்தில் நம்மளுக்கு முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இந்த ஜென்மத்திலேயும் நம்மளுக்கு அமையுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது இவங்க பிறப்புக்கு முதல்லயே கர்மா வாங்கிட்டு வர்ற நட்சத்திரம் தான். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்ப வர்க்கத்தில் யாரோ ஒருத்தருக்கு நாய்க்கடி கடிச்சிருக்கும்னு சொல்லுவோம். ஏன்னா திருவாதிரைக்கு உண்டான மிருகமே பார்த்திங்கன்னா நாய் தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ காணாமல் போனவங்க அந்த குடும்பத்தில் யாரால் இருக்கிறாங்களான்னா அவங்க இவங்க பிறப்புக்கு முதல்லயே காணாமல் போனவங்க, அதாவது விஷந்துன்னு செத்தவங்க, மருந்து குடிச்சு செத்தவங்க, இதெல்லாம் இந்த குடும்ப வர்க்கத்தில் வருவாங்களான்னா வந்துடுவாங்க. திருவாதிரை அப்படின்னா இவங்க மனசில் எந்த கள்ளங்கபடமும் இருக்காது, வெளிப்படையாக பேசக்கூடியவங்க தான். அதே மாதிரி இவங்க கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. மிதுன ராசி அப்படின்னா அதை போக வீடு அப்படின்னு சொல்லுவோம். மிதுன ராசிக்காரர் வீட்டில் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து ஒரு நாள் தங்கி இருந்து அங்கே வந்து தாம்பத்திய உறவு வச்சுட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதனால தான் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அணில் வரும். அப்போ அணில் வரும். அணில் வந்து அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர் வீட்டில் வந்து அணில் குட்டி போட்டுட்டு போகும். அப்போ அந்த வீட்டில் வந்து பூனை வரும். அந்த வீட்டில் தான் நம்மளுக்கு அதாவது புனர்பூச நட்சத்திரம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராமபிரான் பிறந்த நட்சத்திரம். அப்போ அங்கே பூனை வரும். அப்போ அந்த வீட்டுக்கு பூனை வந்ததுன்னா பூனை அடிக்காதீங்கன்னு சொல்லுவோம். பூனைக்கு பால் வைங்க, இல்லைன்னா பிஸ்கட்டாவது வைங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மிருகசீட நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம் அங்கே தான் வருது. அப்போ வீட்டுக்கிட்ட காலி இடம் இருக்குதான்னு சொன்னால் மிதுன ராசிக்காரர் ஆமாம்மா. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காலி இடம் இருக்குதுன்னா வேற ஒருத்தர் இடமாவது காலி இடம் இருக்குது. அப்போ அதில் பாம்பு வருதானா இருக்குது. வீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தெரியுதான்னா ஆமாம்பாங்க. குப்பைமேடு அருகாமையில் இருக்குதான்னா ஆமாம்பாங்க. அப்போ இது என்னென்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு 2 வீடு 3 வீடு தாண்டுனா டர்ன் வரும், வண்டி போய் வளையிற 3 தடவை ரோடு அந்த வீட்டுக்கிட்ட வரும். ஏன்னா நம்மளுக்கு மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு கடைசியாக வரும். இந்த கடைசியாக வந்து டர்ன் வந்து வளையிற இடமா இருக்குது. அப்போ போகிற வழியில் வந்து லைப்ரரி, வீட்லேயே அவங்க பார்த்தா புக்கு நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க. இளநிலை கல்விங்கிறோம். அப்போ இதெல்லாம் வந்து மிதுனம் அப்படின்னா அறிவுக்கூடம், புதனுடைய வீடு அல்லவா? அந்த இடத்துல நிறையா அறிவு அப்படிங்கிறதுக்கு பஞ்சம் இல்லை. அப்போ அவங்க திருவாதிரை நட்சத்திரங்கிறது அடுத்த ராசி கடகம். அப்போ கடல் அலை. இவங்க ஏதாவது ஒரு சிந்தனை சிந்திச்சுட்டே இருப்பாங்க. இவங்க எப்போ பார்த்தீங்கனாலும் ஏதாவது ஒரு சிந்தனை சிந்திச்சுட்டே இருப்பாங்க. கடல் அலை மாதிரி மனசுக்குள்ளே அலை ஓடிட்டே இருக்குது. அப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடுமையை உழைக்கக்கூடியவங்க தான். அப்போ சதா சிந்தனை. இவங்க வந்து உத்ராட்சை போடலாம், உத்ராட்சை தொட்டாலும் யோகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விபூதி பட்டை, ஈஸ்வரருக்கு என்ன உடையது, விபூதி பட்டை அணியிறது ரொம்ப நல்லது. அப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு யோக சின்னம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க அதே மாதிரி இந்த மான் சின்னத்தை பார்த்தாங்கன்னு சொன்னால் விரயம் வரும். அதே மாதிரி ஒட்டகம் பார்க்கக்கூடாதும்போ. இவங்க 17வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டம நட்சத்திரமாக வர்றதுனால அவங்க வந்து திருவோணத்துக்கு வந்து முக்கியமாக குரங்கு பார்க்க வேண்டாம்னு சொல்லுவோம். அப்படி குரங்கு இருக்கிற கோயிலுக்கு போனால் என்னங்க ஐயா பண்ணுறது அப்படின்னா குரங்குகளுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, பாதிப்பு வராது. அப்போ பொட்டுக்கடலை பார்க்கக்கூடாது. அதாவது மரச்சேர் போட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம். மரச்சேர் போட்டு உட்காந்தாங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு யோகம். ஆனால் வீட்டில் மர வேலை செய்யும்போது சண்டை வந்துகிட்டே இருக்குது. இவங்க கெடா வெட்டுறது இந்த காது குத்துறதுக்கெல்லாம் போனாங்கன்னா டென்ஷனாகவே இருப்பாங்க. அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் வந்து இவங்க கிளச்சி விட்ருவாங்க. அப்போ இவங்களுக்கு பார்த்தா எப்போவுமே வந்து கோபமாகவே இருப்பாங்க. இதெல்லாம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நீங்கள் வேணால் இதை சோதிச்சு பாருங்கள். உங்களுடைய நட்சத்திரம் திருவாதிரை என்றால் நீங்கள் இதெல்லாமே ஒன்றாக நீங்கள் சோதிச்சு பாருங்கள், சரியாக இருக்குது. அப்போ திருவாதிரை நட்சத்திரங்கிறது சிவன் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லிட்டேன். திருவண்ணாமலை போயிட்டு வரலாம். திருவண்ணாமலை வந்து திருக்காடு சித்தர் அவரை போய் வணங்கிட்டு வர்றது நல்லது. திருவண்ணாமலை போகலாம், சிதம்பரம் போயிட்டு வரலாம். சிவன் வழிபாடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு நம்ம சிறப்பை தரும் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்துடைய ஒரு இதுதான். அது மாதிரி இப்போ நம்ம அதாவது ஒரு அவயோக ஜாதகம்னு சொன்னேன். அதே மாதிரி நம்ம யோக ஜாதகம் அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத கேள்வி கேட்பீங்களா இல்லையா? ஒரு குழந்தை ஜாதகம் நம்ம கையில் வந்திருக்குது அப்படின்னா அந்த ஒரு குழந்தை ஜாதகம் அது வந்து பார்த்திங்கன்னா 16/4/2019 தமிழ் மாதம் விகாரி வருஷம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி காலையில் 7:15 நிமிடத்துக்கு பிறந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா லக்கணம் வந்து மேச லக்கணம் வந்திருக்குது. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வந்திருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமுமே வர்க்கோற்றம பலம் பெறுது. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி யாருன்னா பூரம். அப்போ பூரம் 1ஆம் பாதத்தில் வந்து சந்திரன் வந்து பூரம் 1ல் வந்து வர்க்கோற்றம பலமாகுது. அப்போ லக்னமே வலுவடையும் போது அந்த ஜாதகரும் வலுவடைகிறாருங்கிறதா யோக ஜாதகம் அப்படின்னு சொல்கிறோம். அது சரி, பரவாயில்ல. சரி, அந்த லக்னாதிபதி சந்திரன் போய் பூரம் 1ல் பலம் பெற்றிருக்கிறாருன்னா அந்த வீடு கொடுத்த சூரியன் எங்கே உட்காந்துருக்கிறாரு? அஸ்வினி 1ஆம் பாதத்தில் வர்க்கோற்றம் பெறாரு.
அஸ்வினி 1ஆம் பாதம் சூரியன் உச்சம் பெறும் இடம். அப்போ மேசராசியில் வந்து சூரியன் உச்சம் பெற்றாச்சு. அப்போ லக்னம் எவ்வளோ வலுவாகுது பார்த்தீங்களா? அப்போ இந்த ஜாதகத்தை வந்து நம்ம யோக ஜாதகம்னு தாராளமாக அடித்து சொல்லலாம். அது மட்டுமல்ல, நம்ம அரசு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் வந்து லக்னத்தில் வந்து வர்க்கோட்டமும் பலம் பெற்றிருக்கிறாரு. செவ்வாய் வந்து ரிஷபத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோகிணி 2ஆம் பாதத்தில் வந்து வர்க்கோட்டமும் பலம் பெறுறாரு. அடுத்தது குரு பார்த்தீங்கன்னாலும் அவருடைய சொந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள். அப்போ ராகு கேதுக்கள் அப்படின்னா புனர்பூசம் 3ஆம் பாதம், இது வந்து நம்ம பலம் பெறுது, அதுவும் வர்க்கோட்டம் பலம் பெறுது. எப்போவுமே ராகு கேதுக்கள் வர்க்கோட்டம் பலம் பெற்றிருந்துன்னா அந்த ஜாதகம் நல்லா உயர்வுக்கு கொண்டு வரும். இந்த வர்க்கோட்டம் பலம் பெறுறதுங்கிறது எப்போவுமே அசுப பலனை கொடுக்காது, அதுக்கு நல்லா யோகத்தையவே கொடுக்குங்க. ஒரு வர்க்கோட்டமும் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகரை வலுப்படுத்தி விடுறதுங்கிறது தான் இது நம்ம சொல்லுவோம். இந்த ஜாதகர் நாளைக்கு பின்னால் எப்படி வருவாங்க அப்படின்னா மிகுந்த ஒரு யோகசாலியாகவும் அப்போ ஒரு புத்திசாலியாகவும் நல்ல திறமசாலி, நல்ல எல்லா இடத்துலையும் ஒரு பூந்து, அதாவது அரச கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், குரு, சூரியன் இவங்க எல்லாமே வந்து வலுப்பெற்றிருக்குது. எந்த இடத்துலையும் ஒரு அமைச்சரை பார்க்கணுன்னாலும் கூட ஈஸியாக உங்களுக்கு வந்து உள்ள ஈஸியாக நுழைவாங்க. அந்த இடமெல்லாம் பூந்து நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்ட்டு அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் பூந்து விளையாடுவாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் இவங்களுக்கு வந்து ஒரு அரசு அதிகாரம், இவங்களுக்கு ஒரு அதிகாரம் பதவி, இப்போ இந்த மாதிரியெல்லாம் நாளைக்கு செய்வாங்களான்னா இது ஒரு பெண் ஜாதகம் தான். ஆனால் இது எல்லாமே இவங்ககிட்ட இந்த திறமை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து திறமை இருக்குது. அப்போ ராகு வர்க்கோட்டமோ, கேது வர்க்கோட்டமோ, குரு வர்க்கோட்டமோ, சூரியன் வர்க்கோட்டமோ, லக்ன புள்ளியில் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் அங்கே சந்திரனும் வந்து பலம் பெறுறாரு. அந்த லக்னம் வீடு கொடுத்த சூரியனும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி 1ஆம் பாதத்திலே பலம் பெறுறாரு. இது இன்னொரு முறைக்கு நீங்கள் எழுதிக்கிங்க. 16/4/2019 காலையில் 7:15 ஒரு பெண் குழந்தை, அதாவது கோவை மாவட்டத்தில் பிறந்திருக்குது. இந்த ஜாதகத்தை நீங்கள் வேணுன்னா நீங்கள் ஆய்வுக்காக எடுத்து ஒரு முறை இந்த ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக போட்டு பார்த்துக்குங்க. இந்த ஜாதகம் நான் சொன்ன மாதிரி யோக ஜாதகமா அல்லது அவயோக ஜாதகமா, ஒரு குழந்தை ஜாதகத்திலே பார்த்தது நம்ம அந்த குழந்தையினுடைய இதை எப்படி சொல்கிறோம், ஒரு யோக பலமுள்ள ஜாதகம் நாளைக்கு நல்லா இருக்குங்க, அந்த புள்ள நல்லா உங்கள் எதிர்காலத்தில் நல்லா ஒரு சிறப்பாக வரும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்கிறது தான் இந்த யோக ஜாதகமாக அல்லது அபயோக ஜாதகமாங்கிறதையெல்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு பூர நட்சத்திரம் அப்படின்னாலே இந்த பூரம்னா என்ன? பூரம் அப்படின்னா பார்வதி தேவி பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பூரம் போட்டி ஓடும்னு சொல்லுவோம். இந்த பூர நட்சத்திரத்துக்குமே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி வீடுன்னு சொல்லுவோம். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, இல்லைன்னா அரசு வேலையில் அந்த குடும்ப வர்க்கத்தில் அவங்க மாமா வர்க்கம், சித்தப்பா சின்னம்மா வர்க்கம், பெரியப்பா வர்க்கத்தில் யாரோ ஒருத்தர் இதெல்லாம் அந்த குடும்பத்தில் வந்துடுவாங்க. பூரம் அப்படின்னா அரசியல்வாதி வீடு. நம்ம உடல் பகுதியில் எடுத்துட்டிங்கன்னா தொப்புள் பகுதி குறிக்கக்கூடிய இடம்.
அப்போ வந்து வயிறு அப்படின்னு சொல்கிறோமே, அந்த இடத்த குறிக்கக்கூடியதாக பூரம். பூரம்ங்கிறது போட்டி போடு, சவால் விடுவாங்க, ஆனால் விட்டு கொடுத்துருவாங்க. இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அதிகமாக இதை வர்ணிச்சிருப்பாங்க. அதாவது கண்கள் அழகுடையவர்கள், கூந்தல் அழகுடையவர்கள். கூந்தல் பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு விழுகு. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஈஸ்வரனை வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பேசினேன். அடுத்தது வந்து பூர நட்சத்திரம் யார்? பார்வதி தேவி பிறந்த நட்சத்திரம். அப்போ இந்த பார்வதி தேவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவனோட எப்பவுமே போட்டி போடுவாங்க, சவால் விடுவாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. பார்வதினா இயற்கையிலேயே இந்த திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம். இயற்கையிலேயே வந்து அந்த சிவனுடைய மனைவி சரஸ்வதி அல்லது லக்ஷ்மி, இந்த முப்பெருமை இவங்களுடைய மனைவிமார்களுக்கு கூந்தல் இயற்கையிலேயே மனம் இல்லையா அப்படிங்கிற திருவிளையாடல் படம் பார்த்துருப்போம். அப்போ இயற்கையிலேயே நக்கீரன் என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், இயற்கையிலேயே அழகு இல்லை, அந்த கூந்தல் மனம் இல்லை அப்படின்றவார். அப்போ ஈஸ்வரருக்கு உடனே என்ன ஆகுது? கோபம் வருது. கோபம் வந்தது அவரை நெற்றிக்கண்ணை திறக்கிறார். அப்போ நீ நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லும்போது அப்போ வந்து அவர் எரிச்சிடுறாரு. அவர் எதுக்கு சொன்னதுன்னா, முப்பெரும் தேவிகளுக்குமே வந்து ஒரு தவறுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த இயற்கையிலேயே மனம் இல்லை அப்படின்ட்டாரு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூரம் வந்து நல்லா எப்போ ஒரு பெண் பிறந்ததுன்னா நல்லா அழகாக இருக்குது. இரட்டை வீட்டில் குடியிருப்பாங்க, மாடி வீடு கட்டுவாங்க, காஸ்டிங்கான கார் வச்சுக்கணும்பாங்க, ரெட்டை வீடு, மாடி வீடு, அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஆபரணங்கள், ஒரு பட்டு புடவை தான் வேணும் அப்படிம்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போவாங்க. அவளுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபா பட்டு கட்டிட்டு வந்து அவள் பிழுக்கிறா அப்படின்னா இவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? அவள் வந்து 2500 ரூபா பட்டை கட்டிட்டு பிழுக்கிறா, எனக்கு இந்த 5000 ரூபா பட்டு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்பாள். அப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவங்க எதுலேயுமே வந்து கொஞ்சம் முன்னோடியே போவாங்க. இதெல்லாம் வந்து பூரம்னா கழுத்து நிறைய நகை போடுவாங்க. அப்போ ஜாதகத்தையும் வந்து பார்த்துக்கோணும். பூர நட்சத்திரமாக பொதுவாக என்றதும் பூர நட்சத்திரம் தான் என்னங்கய்யா, எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் கடனாளியாக இருக்கிறேன், எனக்கு கஷ்டப்படுறேன், எனக்கு வீடு வாசல் இல்லை அப்படிங்கிறது ஜாதகத்திலும் நம்மளுக்கு கர்மா வாங்கியிருக்கக்கூடாது. ஜாதகங்கள்லேயும் யோகம் வந்திருக்கணும். அதை நம்ம வந்து யோக ஜாதகமாக இப்போ சுபயோக ஜாதகமா அப்படிங்கிறத நான் சொன்னேன். இப்போ இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து எல்லா கிரகம் வலுப்பெற்றிருக்குதுன்னா இது எல்லாத்தையுமே அனுபவிக்குங்கிறது தான் இப்போ என்னுடைய கருத்து. சரிங்களா? அப்போ இப்படித்தான் நம்ம ஜாதகம் பார்க்கணும், இப்படித்தான் நம்மளுக்கு ஒருத்தருக்கு பலன் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கருத்து ஆச்சுங்களா. இப்போ அதாவது ஒரு ரெண்டு ஜாதகத்துடைய விளக்கங்களை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாலே இந்த குழந்தையுடைய ஜாதகம். அப்போ குரு கேது சேர்ந்து நிற்கிது. குரு கேது எங்கே? 9ஆம் இடத்துல குரு கேது சனி இவங்கெல்லாம் சேர்ந்து, அப்போ இந்த குரு கேது சேர்றதும் ஒரு பிரபலமான யோகம் அப்படிம்போம். இந்த குரு கேது சேர்றது பார்த்திங்கன்னா சனியும் அங்கே சேர்ந்துருக்கனால கணவன் மனைவிக்குள்ளே வேணால் நாளைக்கு சின்ன கருத்து வேறுபாடுகள் கொடுக்குமே தவிர்த்து மற்ற வாழ்க்கையில் வந்து செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் வந்து நல்லா சிறந்து விளங்குவாங்க. புதன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அது 12ஆம் இடத்துல வந்து புதன் நீச்சமானாலும் சுக்கிரன் வந்து நம்மளுக்கு வலுப்பெறார், அப்போ உச்சம் பெறார். அப்போ நம்மளுக்கு வர்க்கோட்டமும் பலம் பெற்றிருக்கிறாரு. அதனால் வந்து வர்க்கோட்டம கிரகத்தோடு புதன் சேரும்போது புதனும் அங்கே வலுவாய்க்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தில் எல்லா கிரகமே வலுப்பெற்றிருக்குது அப்படின்னா எல்லா கிரகங்களுமே வலுப்பெற்றிருக்குதுங்கிறத அப்போ நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். இப்போ இந்த ஜாதகங்கள் வந்து யோக ஜாதகம் அவயோக ஜாதகங்கிறத இப்போ நான் சொல்லி முடிச்சிருக்கிறேன். அப்போ இதோட என்னுடைய கருத்துக்களை முடித்துக்கொள்கிறேன்.